ஹாய், நான் ராஜேஸ்வரி பேசுகிறேன். இது எலுமிச்சம்பழம் மரம். இந்த பாருங்கள், காய்களாக தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கொஞ்சம் பழுக்கணும். பழுத்ததுக்கப்புறம் பறிச்சுக்கலாம். நான் இந்த காய் பறிக்கேன் பாருங்கள். இந்த வீட்டுக்காரங்க அங்கிட்டிருந்து பஞ்சவர்ணம் மாங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை காய் பழம் எது இருக்கோ அதை பறிப்போம்னு பறித்து எடுத்துகிட்ருக்காரு. எங்கள் அணுவை பாருங்கள். அனு அனு காட்டில் காவலுக்கு இருக்குது. பப்பி நாயோடு சேர்ந்தது தான். இன்னும்மா இது எலுமிச்சம்பழத்தை பார்க்காத, இங்கே பாரு சீமாட்டி. அனு அவ்வளோதான். விளைச்சல் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. கொஞ்சம் ஆணி பறந்துருச்சு. இன்னும் ஒரு காப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆடிக்கிட்ட வரைக்கும், ஆடி முதல்ல வரைக்கும் ஒரு காப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆடி மாதம் பிறந்துச்சுன்னா நமக்கு நவாப்பழம் காய்ச்சிரும். நவாப்பழத்தை பறித்து சாப்பிட்டுக்கலாம், விற்க ஆரம்பிச்சிடலாம். காட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் புளி பறக்கினேன். பறக்கிட்டு எலுமிச்சம்பழம் மரத்துக்கிட்ட வந்து ஒரு பழங்கள் ஒரு 10 பழம் பறக்கும் அப்படின்ட்டு பறக்கிட்டேன். இது ஒரு மாமரம் பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் காய் பறுக்கும். இப்போ பாருங்கள், காய் சிறு சிறுசாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். எலுமிச்சங்காய்கள்லாம் கொஞ்சம் காய் விடுறதுக்கு பறுக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்.
இந்த தென்னை மரத்தை பாருங்கள், செவ்வாழை. செவ்வாழை செவ்வாழை இல்லை, அது என்ன சொல்கிறது? ஏய்யா இது என்ன செவ்வலனியா? செவ்வெளநீர், செவ்விளநீர், இளநீர் மரம், செவ்வெளநீர் மரம் இந்த மரம். அனு அம்மாவுக்கு துணைக்கு நீயா? அதுக்கப்புறம் இந்த இடங்கள்ல ரொம்ப வைக்கலை. அங்கிட்ட ஒன்று ஒன்று மரம் இருக்குது. அந்த மரம் மாமரம் ஒன்று, அந்த சைடு ஒரு மரம். சரி வச்சிடுறேன், பாய்.